திருவாரூரில் ஏழம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவாரூரில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் விடுப்பு எடுத்து தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி திருவாரூர் செஞ்சிலுவை சங்க பகுதியிலிருந்து அவ்வமைப்பினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வருவாய்த்துறை, நில அளவைத்துறையில் உள்ள அனைத்து நிலைய அலுவலர்களுக்கும் உரிய பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், தற்காலிக மற்றும் தொகுப்பு ஊதிய பணி நியமனங்களை தவிர்த்து உடனடியாக அனைத்து காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், வருவாய்த்துறை மற்றும் நில அளவைத்துறையில் பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் பணிப்பளுவை கருத்தில் கொண்டு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை மீண்டும் இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
எல்லாருமே வா.
இன்றைய தினம் வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பான ஃபெராவின் சார்பில் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் வருவாய்த்துறை ஊழியர்கள் இன்றைய தினம் ஒரு நாள் தற்செயல் எடுப்பு போராட்டம், பேரணி, தர்ணா போராட்டத்தை துவங்குகிறோம். இன்னைக்கு வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். இன்னைக்கு பணி பாதுகாப்பு இல்லை என்பதனால் ஒரு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம், கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை மீண்டும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வழங்க வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு நில அளவையர், கிராம உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட அத்தனை வருவாய்த்துறை தோழர்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் போராட்டத்தில் இயங்கியிருக்கிறோம். நாங்கள் இயங்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாகம் இயங்காது. வருவாய்த்துறை சங்கங்கள் இல்லை என்று, வருவாய்த்துறை ஊழியர்கள் இல்லை என்றால் வருவாய்த்துறையால் அமுல்படுத்தப்படுகிற திட்டங்கள் மட்டுமில்லாது இன்ன பிற திட்டங்கள் நடவடிக்கை என்பது அமுல்படுத்தப்பட மாட்டாது. எனவே தமிழக அரசு விழித்துக் கொண்டு கேளாக்காதா இல்லாமல் உடனடியாக வருவாய்த்துறை கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய ஃபெரா கூட்டமைப்பினுடைய உயர்மட்ட குழு ஒருங்கிணைப்பாளர் கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை, இதை காட்டிலும் ஒரு வீரியமான போராட்டத்தை, காலவரையற்ற வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக அழைத்து எங்களை பேசி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வி சோமசுந்தரம், ஃபெரா கூட்டமைப்பினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர். நன்றி.